அன்பான தேவனுடைய மக்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு ஒரு வேத வசனத்தை நம்ம படிப்போம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சமா பரிச்சயமான வசனம் தான். வாங்க உள்ள போவோம், படிப்போம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுது. இந்த கிரேக்க வார்த்தையில டுனாமிஸ் அப்படின்ற அழைக்கப்படுது. வல்லமை வாய்ந்த செயல்களை செய்வதற்காக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அசாதாரணமான சூழ்நிலையில கூட தைரியமாய் நிற்கக்கூடிய அந்த ஆவிக்குரிய திடன் பரிசுத்த ஆவி வரும்போது நமக்கு கிடைக்குது. பயம் விலகி சாட்சியாய் வாழக்கூடிய திறன் நமக்கு கிடைக்குது. எவ்வளவு அற்புதமான விஷயம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்காருங்க. அடுத்தது ரெண்டாவது, சாட்சியாய் வாழ நமக்கு உதவி செய்கிறது. இன்னைக்கு பரிசுத்தாவியுடைய வல்லமையை இன்றைக்கு மக்கள் நிறைய விதங்களில சரியாக புரிந்து கொள்கிறார்கள், சிலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனா வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, சாட்சியாய் வாழ்வதற்குத்தான் பரிசுத்தாவியின் வல்லமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாட்சியாய் வாழ்வது என்ற கிரேக்க வார்த்தையில ஆரம்பத்துல சாட்சி தருபவர் அப்படின்னு இருந்த வார்த்தை பின்னால மரண சாட்சி என்று அர்த்தம் கொடுக்கப்பட்டது. இயேசுவை நேரில் கண்டவர்கள் போல அவரை அனுபவித்தவர்களாக அவரின் பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக வாழ்க்கை வாழுங்கள் என்பது இதோடைய அர்த்தமாய் இருக்கிறது. அடுத்தது எங்க வரைக்கும் சாட்சியா வாழணும்னா வசனம் சொல்லுது, எருசலேமிலிருந்து பூமியின் கடைசி எல்லை வரை. நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எருசலேம் அப்படின்னா தங்களுடைய சொந்த குடும்பம், அங்க சாட்சியா வாழணும். நிறைய பேர் தன்னுடைய சொந்த குடும்பத்துல சாட்சியா வாழ்றதில்ல, ஆனா வெளியே இருக்கிற எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய சாட்சியா இருக்காங்க. ஆனா சாட்சி என்பது தன்னுடைய என்னுடைய சொந்த குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அடுத்தது யூதேயா அப்படின்னா தன்னுடைய மக்கள், தன்னுடைய சமூகத்தில் உள்ள மக்களுக்காக வாழ வேண்டும். சமாரியா அப்படின்னா பல்வேறு கலாச்சாரங்கள், மொழி வேறுபாடுகள் உள்ள மக்கள் மத்தியில சாட்சியா வாழ்றது. பூமியின் எல்லை பர்யந்தம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம எங்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறதோ அது எல்லா இடத்திலையும் தேவனுக்காக சாட்சியாய் வாழ்வது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்திருக்கும் போது நம்ம பயத்திலிருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்குது. ஆதி அப்போஸ்தலர் காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரே பிரசங்கத்துல அப்போஸ்தலனாகிய பேதுருவுடைய ஒரே பிரசங்கத்துல 3000 பேர் மனம் திரும்பினார்கள். அப்போ சாட்சியாய் வாழ்வது வெறும் வாயில மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையின் ஒளியின் மூலமாக அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ அதே அப்போஸ்தலனாகிய பேதுரு கிட்ட வருவோம். இயேசுவை 3 முறை மறுதலித்தார். பரிசுத்த ஆவி வருவதற்கு முன்பாக எல்லாரும் பயந்து ஒளிந்திருந்தார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படும் போது அவர்கள் திடமாக சாட்சி சொன்னார்கள்.
அப்போஸ்தலர்ல நீங்க படிக்கும் போது 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து 41வது வசனம் வரைக்கும் படிக்கும் போது, சிலுவையில் நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவே கர்த்தர் அப்படின்னு தைரியமா பிரசங்கம் பண்ணாருங்க. வாவ், என்ன அற்புதமான விஷயம். 3000 பேர் அன்றைக்கு ரட்சிக்கப்பட்டார்கள். அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபருக்குள்ள வரும்போது அவர் திடமா சாட்சி சொல்வதற்கு ஒரு வல்லமை கிடைக்கிறது. இந்த வசனத்தை நம்ம சுருக்கமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆண்டவருடைய ஊழியம் செய்ய வல்லமை கிடைக்கிறது, சாட்சியாய் வாழ வல்லமை கிடைக்கிறது, தைரியம் கிடைக்கிறது. ஆண்டவரை தன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலிப்பதற்கு ஒரு தைரியம், ஒரு வாழ்க்கை முறை நமக்கு கிடைக்கிறது. சரி, இப்போ நம்ம சாட்சினா என்னன்னு வருவோம். சாட்சினா அதோடைய கிரேக்க அர்த்தத்துல விட்னஸ், தமிழ் இங்கிலீஷ்ல விட்னஸ் சொல்றோம், கிரேக்க வார்த்தையில அதை மார்டஸ் அப்படின்னு சொல்றாங்க. நான் கண்டது, கேட்டது, அனுபவித்தது என்பதை உறுதியாக கூறுவது. காலப்போக்கில் இந்த வார்த்தை மரண சாட்சி அப்படின்னு பெயர் பெற்றது. நீங்க 1 யோவான் 1ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சீங்கன்னா யோவான் சொல்றாரு, ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அப்போ நாங்க பார்த்தது, நாங்க கேட்டது, நாங்க தொட்டு பார்த்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்ல. ஏன் சாட்சி முக்கியம் அப்படின்னா, இயேசுடைய நேரடி கட்டளை நீங்க சாட்சியா வாழணும். ஏன் சாட்சியா வாழணும்னா, உலகம் தேவனை நம் மூலமாக காண வேண்டும் என்பதற்காக. ஏன் நம்ம சாட்சியா வாழணும்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருப்பதை வெளிப்படுத்துவதற்காக. நம்ம ஏன் சாட்சியா வாழணும்னா, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக இன்னொருவர் மாற்றப்படுவார். நம்ம செய்யற நல்ல செயல்கள் மூலமாக இந்த உலகம் மாற்றப்படும், அது தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தமாக மாறும். சரி, இப்ப சாட்சியில 3, வாய் வழியாக சாட்சியை அறிவிப்பது. இயேசுவை நற்செய்தி கூறி அவருடைய வாழ்க்கை முறைகளாக சொல்லி சாட்சி சொல்றது. இது பேதுரு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல சொன்னாரு, நம்ம படிச்சிருக்கோம். ரெண்டாவது வாழ்வின் சாட்சி. நம்முடைய வாழ்க்கையின் நற்குணங்களின் மூலமாக, நம்முடைய நடத்தை, நம்முடைய அன்பு, நம்முடைய பொறுமையின் மூலமாக இந்த உலகத்தில் சாட்சி சொல்வது. அதான் ஸ்தேவான் செய்தாரு. அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல நம்ம படிக்கிறோம். அடுத்தது மரண சாட்சி, இயேசுவுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய சாட்சி. இது ஸ்தேவான் செஞ்சாரு. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 60வது வசனம். அப்போ 3 வகையான சாட்சியில 3, வாய் வழியாக இயேசுவை அறிவிப்பது, வாழ்க்கையின் மூலம் இயேசுவை அறிவிப்பது, மரணத்திலும் இயேசுவை அறிவிப்பது. அப்போ சாட்சி என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையுடைய மிக முக்கியமான ஒரு எசன்ஸுங்க. உண்மையான விசுவாசி வாயினாலும் இயேசுவை அறிவிப்பான், வாழ்க்கையிலே இயேசுவை பிரதிபலிப்பான், துன்பத்திலும் மரணத்திலும் கூட இயேசுவுக்காக நிலை நிற்பவன்.
அவர் தான் விசுவாசிங்க. அப்போ சாட்சியாக வாழ்வது என்பது ஒரு சபை நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு தினசரி வாழ்வு. அதில் இயேசுவை பிரதிபலிப்பதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனின், ஒவ்வொரு சீடனுடைய பிரதான பணி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில வாயினாலே இயேசுவை பற்றி அறிவிப்போம், சாட்சி கூறுவோம். வாழ்க்கையின் மூலம் இயேசுவை பற்றி சாட்சி கொள்வோம். நம்முடைய மரணத்திலும் மரணம் வரையிலும் இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ்வோம். இப்படி வாழ்வதற்காகத்தான் பரிசுத்த ஆவியின் வல்லமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படி நாம் எல்லாரும் தேவனுக்காக சாட்சியாய் வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு வருவதற்கு பரிசுத்த ஆவியானவர் நம் அனைவருக்கும் உதவி செய்வாராக. Thank you. God bless you.